இங்க பாருங்க, உங்க ப்ராடக்ட்ல இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ கேஷ்யூ நட் வந்து ஒரு 5 கிலோ 700 கிராம் சார் சீஸ் பண்ணிருக்காங்க. அத்திப்பழத்தை ஃபிக்கு வந்து 2 கிலோ சீஸ் பண்ணிருக்காங்க அந்த ஷாப்ல இருந்து.
குழந்தைகளுக்காக வாங்கப்பட்ட முந்திரி பருப்பில் புழுக்கள் நெளிந்த காட்சிகள் தான் வாடிக்கையாளர்களை அதிர வைத்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து புகார் பறக்கவே அடுத்த நொடி விரைந்து சென்ற அதிகாரிகள் அதிரடி ஆய்வு மேற்கொண்டு கடைக்கு சீல் வைத்துள்ளனர். நெல்லை பாளையங்கோட்டை பகுதியில் நட்ஸ் அண்ட் சாக்கோஸ் என்ற பெயரில் பேக்கரி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்த சுடலைமுத்து என்பவர் குழந்தைகளுக்கு பாதாம், முந்திரி, வால்நட் மற்றும் கிஸ்மிஸ் பழங்கள் என 2198 ரூபாய்க்கு பொருட்களை வாங்கியுள்ளார். பின்னர் வீட்டிற்கு சென்ற அவர் முந்திரி பருப்பை பிரித்து பார்த்தபோது அதில் புழுக்கள் நெளிந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கவே விரைந்து வந்த அவர்கள் பேக்கரியில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது முந்திரி பருப்பு மற்றும் அத்திப்பழங்கள் கெட்டுப்போன நிலையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக அந்த கடைக்கு சீல் வைத்த அதிகாரிகள் கடை உரிமையாளருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். முந்திரி பருப்பில் புழுக்கள் நெளிந்ததை பொருட்கள் வாங்கிய வாடிக்கையாளர் வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வாடிக்கையாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கடை உரிமையாளரிடம் விளக்கம் கேட்டபோது வாடிக்கையாளர் தான் புகார் அளித்துள்ளார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். எங்கள் பக்கத்தில் எந்த தவறும் இல்லை என்று விளக்கம் அளித்துள்ளனர்.